அங்க சிவனுடைய புனித கொள்கைகள் அவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய வாழ்கின்ற முறையிலும் முழுதாய் நிறைந்திருந்தது. அவருடைய புனித கொள்கைகள், ஏன்னா இங்க முன்னால சொல்றாரு, எந்த ஒரு மனிதனுடைய அந்த கொள்கைகள் வந்து வாழ்க்கை முறையாக இருக்கிறதோ அவர் வந்து நிச்சயமாக தேவன்தான் அப்படின்றார். அப்போ புனித கொள்கைகள் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை முழுவதுமே அதுவே வந்து ஒரு ஒரு முழுமையாக நிறைந்திருக்குது அப்படின் போது சிவனுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. அவருடைய வாழ்க்கையில அவர் வாழுகின்ற முறையில அவருடைய கொள்கைகள் வந்து முழுசா நிறைஞ்சிருந்தது. அதனால உண்மையிலேயே சிவன் வந்து ஒரு தேவன் தான். ஏன்னா அப்ப ஆரம்பத்துல என்ன சொல்றாரு அவரு, தேவதைகள் பற்றியும் மற்ற தெய்வங்களை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னால நம்ம அந்த தேவதா தத்துவத்தை பத்தி பேசணுன்றார். ஸோ தேவதா தத்துவன்றது இதுதான். எதெல்லாம் அங்கிருந்து வெளியில வருதோ, எதெல்லாம் அதிர்வலைகளை உடைய பொருள்களா இருக்கிறதோ அது எல்லாமே தேவதா தான். அப்போ இதெல்லாமே தேவதா தத்துவம் தான். இந்த தேவதா தத்துவத்தை நாம் விவாதிக்கின்ற பொழுது அதனோடு நாம் வேறு சில விஷயத்தை இணைச்சாகணும்னு சொல்லிட்டு, பொதுவாக அந்த பரம மைய புள்ளியிலிருந்து அந்த பரம மைய கருவிலிருந்து உருவாகின்ற ஒவ்வொரு தோற்றங்களும் யாரு? தேவதைகள் தான்.
தேவதைகள்.
ஆஹ் ஸோ தேவதா தத்துவத்தை பத்தி பேசும்போது அப்ப எல்லா தோற்றங்களுமே தேவதா. நீங்களும் தேவதா, நானும் தேவதா, கல்லும் தேவதா, எல்லாமே தேவதா தான். தேவதானாம் தேவதா, தேவதானாம் தேவக இதியத்தே மகாதேவக.
தேவர்களுக்கும் தேவிகளுக்கும் மகா தேவர் தேவனானவன். எனவே சிவன் மகா தேவனாவன் தேவனானவன்.
ஸோ அப்போ எல்லா தோற்றங்களும் அவன மையக்கருவிலிருந்து உருவான எல்லா தோற்றங்களுமே தேவதை தான். இப்போ அதை வந்து நம்ம ஆணா இருந்தா தேவ தேவன் என்றும், பெண் பெண் இதா இருந்தாக்கா தேவதை என்று சொல்றோம். ஸோ ஆனா அப்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் அவர் வந்து மண் மண் உலகத்துல வந்து அவர் தோன்றி வந்தார் இல்லையா மனித வடிவுல. அப்ப அவரும் வந்து இந்த கேட்டகரியில சேர்த்துக்கலாமா? ஏன்னா எல்லாமே தோன்றியது எல்லாமே தேவ தேவ தேவா தேவதை தான் அப்படின் போது சிவனும் அப்படி ஒரு தேவன் தானா, சாதாரணமானதா அப்படின்னா இல்லை அப்படின்றாரு. இந்த ஒட்டுமொத்த தேவன்களுக்கெல்லாம் தேவதைகளுக்கெல்லாம், ஏன்னா தோன்றியதெல்லாம் தேவதைகள் தான், தேவர்கள் தான். ஆனா அந்த ஒட்டுமொத்துக்கும் சேர்த்து மொத்த கூட்டல் தொகை தான் அவரு அப்படின்றாரு. அப்போ இந்த நாமெல்லாம் தேவதை தேவா தேவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த தேவதா தேவர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தத்துல அவர் வந்து தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கின்றார். தேவதானாம் தேவதா தேவனாம் தேவகா இத்தியர்த்தே மகாதேவகா. அப்போ தேவர்களுக்கெல்லாம் தேவனா இருக்கக்கூடியவர் மகாதேவா. அப்ப சிவன் வந்து ஒரு மகாதேவன் என்று சொல்றார். இப்பதான் நம்ம ஊருக்கு வரோம், நம்ம ஊருக்குள்ளார வரோம் பாருங்க. பார்வதி, காளி, கங்கா, சரஸ்வதி, லக்ஷ்மி இல்ல இவங்க எல்லாமே நம்ம ஊரு தெய்வங்கள் எல்லாம். ஸோ இப்போதான் நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த விஷயம்லாம். அங்கெல்லாம் என்னென்னமோ பேரில் வந்து என்னென்னமோ தெய்வங்கள் இருந்தது, அதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு விஷயமா இருந்தது. ஸோ இப்போ வந்து இந்த இவங்களை பற்றியும் அதே மாதிரி சிவதந்திரா, புத்த தந்திரா, ஜெயின் தந்திரா, சிவதந்திரா என்னென்ன மாதிரி இருக்கு பாருங்க. தந்திராவுன்றது எத்தனை தந்திராவா மாறுனுச்சு. ஸோ அந்த அந்தந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் புராண மதம் வந்துச்சு. ஸோ இவற்றோட எல்லாம் தொடர்புடைய தெய்வங்கள் வேறு என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்றதும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த தெய்வங்கள் எல்லாமே சிவனோடு உண்மையிலேயே வந்து தொடர்புடைய ஏதாவது எதுன்னு தெரி சிவனுக்கும் இந்த தெய்வங்களுக்கும் தொடர்பு இருக்குதா இல்லையா என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம் இனிமே. அதாவது படைக்கின்ற பொழுது ஒன்று ரெண்டு ஆற்றல்கள் அங்கே இருக்குது. ஒன்று வந்து பிரக்ஞா, அதாவது அறிவாற்றல். இன்னொன்று வந்து இயக்க தத்துவம். ஸோ அதை தான் நம்ம வந்து பிலாசபியில சொல்லும்போது புருஷான்றும் பிரகிருத்தின்னு சொல்றோம். ஆப்ரேட்டிவ் பிரின்சிபல் இயக்க தத்துவத்தை வந்து சக்தி தத்துவமா பார்க்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து பிரக்ஞா என்பது அறிவாற்றல். அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குது. பிரபஞ்ச மையங்கள் வந்து எந்த தோற்றங்கள் வெளிவந்தாலும் அங்கே அந்த இரண்டு முக்கிய ஆற்றல்கள் வந்து அதுக்குள்ள இருந்தாகணும். ஸோ எல்லாமே படைக்கப்பட்ட எல்லாத்துலேயுமே அது வந்து அறிவாற்றலும் அது உள்ள செயல்படும். அதே மாதிரி அதை இயங்கு அது வந்து எந்த ஒரு பொருளுமே இயங்கி கொண்டு தான் இருக்குது. இயக்கமற்ற பொருள் என்பது இந்த பிரபஞ்சத்துல ஒண்ணுமே இல்லை. அப்போ அறிவாற்றல்னால தான் ஒன்று உருவாக்கப்படுது. அப்போ அறிவாற்றல் என்பது அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அதே மாதிரி ஒன்று ஒன்று தோற்றத்துக்குரிய ஒன்று ஒண்ணுமே இயங்கி கொண்டே இருக்கிறது. அந்த இயக்க தத்துவம் இந்த ரெண்டுமே அதுல இணைஞ்சு செயலாற்றியே ஆகணும் அப்படின்றது அந்த ஒரு விஷயம். இதுல இந்த முந்தையது என்று சொல்லும்போது இந்த அறிவாற்றல் என்பது சித்தி சக்தின்னு பேரு, அதுக்கு இன்னொன்னு. அதே வந்து இயக்க தத்துவத்துக்கு வந்து காளிகா சக்தின்னு பேரு. ஆனா இந்த காளிகா சக்தின்னு சொல்லக்கூடிய இந்த ஆபரேட்டிவ் பிரின்சிபலுக்கும் இந்த காளியாக தெய்வமாக வழிபடுகிற இந்த காளிக்கும் சம்பந்தம் இல்லைன்றதுதான் இங்க முக்கியம். அங்க வந்து பிலாசபிக்கல் ஒரு ஒரு படைக்கப்பட்ட ஒன்று ஒன்றிலும் அந்த அறிவாற்றல் உள்ள அடங்கி இருக்கிறது. அதுக்கப்புறம் அது இயங்கி கொண்டு இருக்கிறது. இயக்க சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த இயக்க சக்திக்கு பேரு காளிகா சக்தி. இந்த இடத்துல இந்த விஷயத்தை நீங்க கவனமா வச்சுங்க. இந்த காளிகா சக்தினாலும் காளி பத்திரகாளி என்னென்னமோ சொல்றாங்களே தெய்வங்கள், அதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அது வேற, இது வேற. இங்க வந்து காலத்தை இந்த காளிகா சக்தி என்பது நீ பாருங்க, காலம் காலம் என்று அல்ல, காலத்துக்கு வரக்கூடிய அந்த பல்லு அந்த இந்த லா. அதே காளிக்கு வந்து பாத்தீங்கன்னா வல்லின லா வந்து போடுறோம் பாருங்க, அதுதான் காளி தெய்வம், காளி தேவிக்கு.
அப்போ காலம் முழுசும் எப்ப தொடங்குனுச்சோ, பிரபஞ்சம் வந்து தொடைப்பு தொடங்குனுச்சோ, அது முடிகிற வந்து எண்ணற்ற காலம் வரை, முடிவில்லா காலம். அது எப்போ அந்த பிரபஞ்சம் வந்து முடிவுக்கு வரும்னு தெரியாது. அப்ப அந்த முடிவில்லா காலம் வரலும் அது இயங்கிக் கொண்டே இருக்கின்ற ஒரு ஆற்றல். அதனால அதுக்கு காளிகா சக்தின்னு பேரு, பிரகிருதி. ஆனா இங்க வந்து காளி தேவியாக வணங்கப்படுகின்ற இந்த தெய்வம் நாக்கை நீட்டிக்கிட்டு கையை தூக்கிட்டு பத்து கையை வச்சுக்கிட்டு என்னென்னவோ மாதிரிலாம் காளி தேவி எல்லாம் இருக்கு பாருங்க. அதுக்கும் இந்த காளிகா சக்திக்கும், அதாவது ஆப்ரேட்டிவ் பிரின்சிபிளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அது வேற, இது கம்ப்ளீட்டா இது வேற அப்படின்றத இங்க மனசுல வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து சிவ தத்துவம், தேவதா தத்துவம், தேவி சக்தி தத்துவம், அதை பற்றியெல்லாம் நம்ம விவாதிக்கணும்னா நம்ம ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு அவருடைய அந்த நீண்ட வரலாறை வந்து நம்ம பார்க்கணுன்றாரு. சிவன் வாழ்ந்த காலத்துல பிரபலமாக நடைமுறையில் இருந்த தந்திர பயிற்சிகளில் பல்வேறு ஆற்றல்கள் இருந்தன. இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இந்த தந்திர பயிற்சிகள், தாந்திரிக் சிஸ்டம் ஆஃப் மெடிடேஷன் இருக்கு இல்லையா, அதுதான் தந்திர பயிற்சிகள். அந்த மாதிரி தாந்திரிக் இது வந்து நாம இப்போ வந்து இப்போ அதே தந்திரா தான் நம்மளுடைய சிஸ்டம் ஆஃப் மெடிடேஷனும் கூட. ஆனாலும் அதுல வந்து நம்ம வந்து சகஜ யோகமாக நாம வந்து அந்த பயிற்சிகளை செய்கிறோம். ஏன்னா கிரகஸ்தர்களுக்கு வந்து ஒரு மாதிரி சிஸ்டம் இருக்கு, துறவிகளாக இருக்கிறவங்களுக்கு அது வேறு விதமான சில சிஸ்டம் இருக்கு. அவங்க வந்து பெண்களோட தொடர்பே அல்லாத தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க, அவங்க பெண்களை தொடவும் மாட்டாங்க, அவங்களோட தொடர்பு இருக்காது. அத்தகைய ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து இருக்கக்கூடியவங்களுக்குன்னு அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சில பயிற்சிகள்லாம் இருக்குது. தந்திராவில் நிறைய சிஸ்டம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது பல்வேறு ஆற்றல்கள் அதன் மூலம் மனிதர்களுக்கு கிடைச்சது. பல சக்திகள், மாய சக்திகள்லாம் வந்து கிடைச்சது. அதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சக்திகள் வந்து விதவிதமான அதை வந்து சித்தின்னு சொல்லுவாங்க, அஷ்டமா சித்தி அப்படின்லாம் சொல்லுவாங்க. பலவிதமான சித்திய சக்திகள் அது. அந்த ஒவ்வொரு சக்திகளுக்கு இவங்கெல்லாம் ஒவ்வொரு தெய்வங்களாக நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஆற்றல்கள் தான், அது வந்து தெய்வங்கள் அல்ல. அப்போ அதை வந்து அந்த சக்திகளை அந்த காலத்துல தந்திர பயிற்சிகளை பல வகை ஆற்றல் இருந்தாலும் அதுல வந்து சந்தேகம் இல்லை, அதுல ஆற்றல்கள் இருந்துச்சு. ஆனா அதை வந்து தெய்வங்களாகவோ தேவிகளாகவோ வணங்கப்படவில்லை என்பது இங்க கவனத்தை வச்சுக்கணும். எப்ப? சிவனுடைய பீரியட்ல. எனவே தெய்வங்கள் மற்றும் தேவிகள் பற்றி சொல்ல வேண்டுமானால் நாம் இன்னும் சற்று பின்னால் செல்ல வேண்டும். அது எப்போ? வேதம். ஏன்னா வேதத்தினுடைய காலம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. ஆனா தந்திரா வந்து சிஸ்டமேட்டிக்கா வந்து சிவபெருமான் வந்ததுக்கு அப்புறம் தான் ஏழாயிரம் வருடம் அப்படி எடுத்துக்கணும் நீங்க. அப்ப அதுக்கு முன்னால நீங்க போகணும் அப்படின்னா வேத காலத்துக்கு போகணும். இப்ப வேத காலத்துல எப்படி இருந்தது? தெய்வங்களும் தேவிகளும் இருந்தனன்னு சொல்றாரு.
ஆனா அதே தாந்திரிக் சிஸ்டம் ஆஃப் இதுல வந்து பயிற்சிகள்ல பல சக்திகள் ஆற்றல்கள் கிடைச்சது. ஆனா அது வந்து தெய்வங்களாவோ தேவிகளாவோ அது தாந்திரிக் சிஸ்டத்துல அவங்க வணங்கல. ஆனா அதுக்கு முன்னால வந்த வேதங்கள்ல இந்த தெய்வங்களும் தேவிகளும் இருந்துச்சு. ஆனாலும் கூட அங்க உருவ வழிபாடு முறை இருக்கவில்லைன்றதும் இங்க கவனிக்கணும். அங்க உருவங்கள் இருக்கிறது, பல தேவிகள் பெயர்களால் வழங்கப்பட்டார்கள். இப்ப இந்திரன், அக்னி, வருணன் இப்படின்ற மாதிரிலாம் பல்வேறு பெயர்களிட்டு அதை வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது ஒழிய அங்க உருவங்கள் அதுக்கு கொடுக்கப்படலைன்றதை இந்த இடத்துல ரொம்ப கவனமா. உருவ வழிபாடு அப்ப இல்லை, ஆனா பல்வேறு பெயர்கள்ல பல தெய்வங்கள் தேவதைகள் இருந்தனன்றத அங்க வேதங்காலங்கள்லயே அது இருந்துச்சுன்றதை இங்க ரொம்ப கவனமா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதை வந்து நம்ம வழிபட்டாங்க. அந்த தெய்வங்கள்ல வந்து வழிபடுகின்ற பொழுது அவங்க பலியிடுகின்ற சடங்குகளின் மூலமாக வழிபட்டார்கள். அப்ப பலியிடுகின்ற முறை வந்து பாத்தீங்கன்னா வேத காலத்திலேயே அந்த பலியிடு பலியிட்டு வணங்குகின்ற முறை வந்து இருந்துச்சுன்றது. இந்திரன், அக்னி, வருணன் போன்ற கடவுள்கள் எல்லாம் வேத கடவுள்கள். இதெல்லாம் பாருங்க, இந்திரன் இருக்குல்லையா, அக்னி, வருண பகவான், அக்னி பகவான் இப்படிலாம் சொல்றோம்ல, இதெல்லாம் வந்து வேதத்துல வேத காலத்துல அவங்க வந்து உருவாக்குன அந்த கடவுள்கள். ஆனால் ஆனவனு கூட அவர்களையும் வந்து சிலைகளாக அவங்க உருவாக்கி அங்க வழிபடவில்லை. பரம பிரம்மத்தை கூட, பரம்பொருளை கூட சிலையாக வழிபடுகின்ற முறை அப்போது இருக்கவில்லை. இது வந்து நம்ம குறிப்பா நீங்க கவனத்துல வச்சுக்கணும். சிலை வழிபாட்டு முறை வந்து அப்போ வழக்கத்தில் இல்லை. பெயரிட்டு அந்த பெயரால வந்து அவங்க ப- ப- பலி கொடுத்து அதை வணங்கினாங்க. அந்த பெயரை சொல்லி தான் வணங்கினாங்க. ஸோ அதான் சொல்ல, ஈஸ்வரஸ்ய பிரதிமா நா அஸ்தி. நாஸ்தி அப்படின்னா நா அஸ்தின்னு அர்த்தம். பிரதிமானா நகல். நான் தான் சொல்றேன்ல, நாம பிரதின்னு சொல்றோம்ல, பிம்பம் பிரதிபிம்பம் அப்படின்லாம் சொல்றோம்ல, அதான் ஈஸ்வரஸ்ய பிரதிமா. ஈஸ்வரனுக்கு காப்பி கிடையாது, நகல் கிடையாது, ஒரிஜினல் தான். அதுதான் இங்க சொல்றார், பிரதிமா நாஸ்தி. கடவுளுக்கு வந்து ஏன்னா ஒரு ஒரு அவருக்கு வந்து நீங்க வந்து எதுவுமே ஒப்பிட்டு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ அதனாலதான் அவருக்கு வந்து உருவமே இருக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதிமா என்றால் மறு வடிவம், மூலத்தினுடைய நகல் என்று பொருள். அதான் அதனுடைய இது அர்த்தம். இப்போ ஒரு கத்திரி செடி இருக்கு, அதுல இருந்து ஒரு விதை வருது, அதுல இருந்து மறுபடியும் அந்த விதையில இன்னொரு கத்திரி செடி வந்துருது, அந்த கத்திரி செடி மாதிரி இன்னொன்று இருக்குது, அது வந்து வேணா பிரதிமான்னு சொல்லலாம். அந்த கத்திரி செடி மாதிரி இந்த கத்திரி செடி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா பரமபுருஷனை வந்து நீங்க நகல் எடுக்க முடியாது, அது ஒற்றை பொருள் தான் என்னைக்குமே. அதை இன்னொரு நகலால இருக்க முடியாது. இப்ப நாம எல்லாமே எல்லாம் படைக்கப்பட்டது எல்லாமே தேவன் தான், தேவதை தான் அப்படின்னாலும் பரமபுருஷனாகிய சிவன் வந்து அந்த கேட்டகரி கிடையாது. அவன் வந்து தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் மகாதேவனாக இருக்கக்கூடியவன். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் அதுதான். அது மாதிரி பிரதிமா என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களுக்கு வேணா பிரதிமா இருக்கும்.
இதை போன்று அதை போன்று நம்ம கம்பேர் பண்ண முடியும். அதே தான் இங்கே அது சிவனை சொன்ன மாதிரி இங்க துலாவா உப்பமா கிருஷ்ணஸ்ய நாஸ்தி. உபமான கம்பேரிசன். ஸோ நா அஸ்தினா கிடையாது கிருஷ்ணனுக்கும் அந்த, ஏன்னா அவரும் பரமபுருஷன் தான். ஸோ அதுல வந்து ஸோ வேத காலத்துல இத்தகைய சிந்தனைகள் தான் இருந்தன. ஸோ இந்த சிந்தனை அப்ப இருந்துச்சு அவங்களுக்கு. நீங்க உருவ வழிபாட்டு முறை இல்லை அப்படின்றத நல்லா கவனத்துல வச்சுக்கணும். பெயர்களால தான் அவங்க வழிபட்டாங்க. இப்போ நம்ம வந்து சிவனுடைய காலத்துக்கு முன்னால போகும்போது அங்க வந்து இந்த மாதிரி பல தேவதைகள் தெய்வங்கள்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தோம். ஆனா சிவ தந்திரா காலத்துல வந்து அந்த தந்திராவுடைய பயிற்சிகள் மூலமா பல ஆற்றல்கள் வெளிப்பட்டுச்சு. ஆனா அதை தெய்வங்களாகவோ தேவதைகளாகவோ வழிபடலைன்றதையும், ஆனா அதுக்கு முன்னால போனோம்னாக்கா வேத காலத்துல அந்த தேவதைகள் தெய்வங்கள் அப்படின்ற பெயர்ல நிறைய இருந்துச்சு. ஆனாலும் அங்கேயும் வந்து சிலைகளாகவோ வடிவங்கள் வச்சுலாம் வழிபடலை, பெயர்களை வச்சு அதுக்கு பூஜைகள் வந்து வழிபட விட்டாங்க. ஸோ அந்த மறுபடியும் வந்து நீங்க அந்த வேதத்துல இருந்து திரும்பி வந்தீங்கன்னா சிவ அதுக்கப்புறம் சிவதந்திரம் தான். இப்போ சிவதந்திர காலத்துல வந்து பல காளிகா சக்திகள் ஒத்து தேவிகள் வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டன அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சிலை வழிபாடு இருக்கவில்லை. இந்த சிவதந்திர காலத்துல சில சக்திகளை வந்து ஒத்துக்கொள்ளப்பட்டது தேவிகளாக. அதுக்கு ஒன்று ஒண்ணுக்கு ஒரு பேர் வச்சு அந்த சக்திகளுக்கு அந்த ஒரு தேவிகளாக ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா அங்கேயும் வந்து சிலை வழிபாடு இருக்கல. அதுக்கப்புறம் தான் பௌத்தம் வந்துச்சு நம்ம பார்த்தோம் இல்லையா? சிவத்தந்திரத்துக்கு அப்புறம் அது பௌத்தம் வந்தது, ஜைனம் வருது, அதுக்கப்புறம் சிவனுக்கு பிந்தைய தந்திரம். இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த பௌத்த தந்திரான்னு சொல்லி அவங்க தாந்திரிக் சிஸ்டத்துல வந்து சிவனுடைய தாந்திரிக் சிஸ்டத்தை அவங்க வந்து ஒரு வழிமுறையில அவங்க மாற்றுறாங்க. அதுதான் வந்து நம்ம பௌத்த தந்திரம், புத்த தந்திரான்னு நம்ம சொல்றோம். அதை வந்து சிவனுக்கு பிந்தைய, சிவனுடைய காலத்துக்கு பின்னால தானே பௌத்தம் வருது, எல்லாமே ஜைனம் பௌத்தம் எல்லாமே வருது. அதனால அது வந்து சிவனுக்கு பிந்தைய தந்திர வழிபாட்டு முறைன்னு சொல்றோம் அதை. ஸோ அங்க வந்து மாறுபாடுது, பௌத்தர்கள் வந்து அதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறாங்க. அந்த ஆனாலும் அந்த தந்திரிக் சிஸ்டம், அதனால அதுல அவங்க ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்ததுனால அதை வந்து நம்ம பௌத்த தந்திரான்னு சொல்றாங்க. ஆக்சுவலி எக்ஸாக்டா சிவதந்திராவே அவங்க வந்து எக்ஸாக்டா வந்து அவங்க பின்பற்றல, அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் அதை பௌத்த தந்திரான்னு மாத்திக்கிறாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல, அதாவது சிவனுக்கு பின்னால பிந்தைய தந்திர வழிபாட்டு முறையில பல்வேறு தெய்வங்களும் தேவதைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டன அப்படின்றதையும் சொல்றாரு. அப்ப இது எப்ப வருது? அது பௌத்தத்துக்கு பின்னாலதான் அது வருது. அதே சிவனுடைய அந்த தந்திர காலத்திலையும் பார்த்தீங்கன்னா பல தேவிகள் ஒத்துக்கொள்ளப்பட்டன, ஆனா சிலை வழிபாடு இல்லைன்றதையும் நம்ம வச்சுக்கணும்.